கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின்படி அதிமுக சார்பில் எம்.ஜி.ஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை பெரம்பூர் பாரதி சாலை வெள்ளையன் மார்க்கெட் அருகில் எழுபத்தி ஓராவது வடக்கு வட்ட கழக செயலாளர் பெரம்பூர் கே. ரஃபி தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவியாக புடவைகள் மற்றும் அறுசுவை உணவு சிக்கன் பிரியாணி வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர். மனோ, மாவட்ட துணை செயலாளர் அம்மா பேரவை வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்டம் கே. சுரேஷ், திருவிக நகர் வடக்கு பகுதி எம்.ஜி.ஆர் இளைஞரணி பகுதி துணைத் தலைவர் இன்சூரன்ஸ் எஸ். ஸ்ரீனிவாசன், வடக்கு வட்டக்கழக பொருளாளர் எழுபத்தி ஓராவது வட்டம் பிரகாஷ் அமிர்தலிங்கம், முகுந்தன் கோபால் எம்பி பரமகுரு, திருவிக நகர் பகுதி வட்டக்கழக செயலாளர்கள், எழுபத்தி ஓராவது வட்டக்கழக நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சி நடைபெற்றது.